ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், இந்த வீடியோவில் 8ஆம் வகுப்பு தமிழில் இருக்கிற இயல் 8 கவிதை பேழை நோயும் மருந்தும் இதுக்கான புக் பேக் ஆன்சர் பார்க்கலாம். அதுக்கு பேஜ் நம்பர் 157 எடுத்துக்கோங்க. இதில் பாருங்கள், ஃபஸ்ட்டு சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஃபஸ்ட்டு ஒன் வேர்டு, உடல் நலம் என்பது டேஸ் இல்லாமல் வாழ்தல் ஆகும். ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஈயில் இருக்குது பாருங்கள், பிணி. ரெண்டாவது ஒன் வேர்டு, இவை உண்டார் என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது டேஸ். ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஈயில் கொடுத்துருக்காங்க பாருங்கள், இவை ப்ளஸ் உண்டார். மூணாவது ஒன் வேர்டு, தாம் ப்ளஸ் இனி என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் டேஸ். ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஈயில் கொடுத்துருக்காங்க பாருங்கள், தாம் இனி. அடுத்தது குருவினா முதல் கேள்வி, நோயின் மூன்று வகைகள் யாவை? ஆன்சர் வந்து 156 எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் 156இல் பாடலின் பொருள் ரெண்டாவது வரி கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? மருந்தினால் நீங்கும் நோய்கள் ஒரு வகை, அதுலேருந்து குறிக்க ஆரம்பித்து எதனாலும் தீராத தன்மையுடைய நோய்கள் மற்றொரு வகை, அடங்கி இருப்பன போல வெளி தோற்றத்தில் தெரிந்தாலும் முற்றிலும் தீராமல் உள்ளுக்குள் இருந்து துன்பம் தருவது இன்னொரு வகை. இந்த மூணு வரி நோட் பண்ணிக்கோங்க. இதான் வந்து குருவினா முதல் கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்தது ரெண்டாவது கொஸ்டின், நீலகேசியில் பிறவி துன்பத்தை தீர்க்கும் மருந்துகளாக கூறப்படுவது யாது? இதுக்கான ஆன்சர் நான் சொல்கிற மாதிரி எழுதிக்கோங்க. பேஜ் நம்பர் 157இல் இருக்க ஆன்சர். ஃபஸ்ட்டு நான் சொல்கிறது எழுதிக்கோங்க. நீலகேசியில் பிறவி துன்பத்தை தீர்க்கும் மருந்துகளாக கூறப்படுவது அப்படின்னு எழுதிக்கோங்க. கூறப்படுவதுன்னு எழுதிட்டு அதுக்கப்புறம் அந்த பாடலின் பொருள் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, நல்லறிவு நற்காட்சி நல்லொழுக்கம் ஆகும் அப்படின்னு முடிச்சுக்கோங்க. நீலகேசியில் பிறவி துன்பத்தை தீர்க்கும் மருந்துகளாக கூறப்படுவது நல்லறிவு நற்காட்சி நல்லொழுக்கம் ஆகும். அது வரைக்கும் வந்து நோட் பண்ணிக்கோங்க. இதான் ரெண்டாவது கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்தது சிறுவினா, நோயின் வகைகள் அவற்றை தீர்க்கும் வழிகள் பற்றி நீலகேசி கூறுவன யாவை? இதற்கான ஆன்சர் பாடலின் பொருள் ஃபுல்லாமே குறிச்சிக்கோங்க. ஒளி பொருந்திய அணிகலன்களை அணிந்த அதுலேருந்து குறித்து ஆரம்பித்து பொருள் கடைசி இருக்குது பார்த்தீங்களா, நீங்கி உயரிய துன்பத்தை அடைவர், அது வரைக்கும் நோட் பண்ணிக்கோங்க. இதான் சிறுவினாக்கான ஆன்சர். அடுத்து லாஸ்ட் பாருங்கள், சிந்தனை வினா, துன்பமின்றி வாழ நாம் கைக்கொள்ள வேண்டிய நற்பண்புகள் யாவை? இதற்கான ஆன்சர் வீடியோவோட எண்டில் நான் ஸ்க்ரீன்ஷாட்டில் வந்து அட்டாச் பண்ணுறேன், அதை பார்த்து ஆன்சர் நோட் பண்ணிக்கோங்க. இதோட நோயும் மருந்துமோட புக் பேக் ஆன்சர்ஸ் பார்த்தாச்சு. Thank you.